இருபத்தி ரெண்டாந்தேதி விட்டு போன ஒரு உண்மை நிகழ்ச்சியை இப்போ சொல்ல போகிறேன் வியூவர்ஸ்.
Bangalore to Salem. இன்றைக்கி நான் கொஞ்சம் உடம்பு ஒரு மாதிரியாக இருந்ததுன்ட்டு வீடியோ போடலை. அதுக்கு பதிலாக விட்டு போன ஒரு ஸ்டோரி, அதாவது உண்மை நிகழ்ச்சியை நான் இப்போ தொடர போகிறேன். ஒரு பெண்ணு வந்து ரொம்ப கொடுமைப்படுத்துகிற மாமியாரை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். அதை நான் கண்டினியூ பண்ணுறேங்க. அந்த பொண்ணை வந்து போலீஸ் ஸ்டேஷனில் நாங்கள் கூட்டிகிட்டு போய் பேச வச்சோம். அந்த மாமியாரையும் கூட்டிகிட்டு வந்துட்டாங்க போலீஸ்காரங்க. பிறகு அந்த பொண்ணை அவங்க அம்மா வீட்டில் விட்டுறணும், அதாவது அப்பா வீட்டில் சித்தி தான் இருக்கிறாங்க, சித்தியும் அப்பாவும் அவங்க வீட்டில் விட்டுறணும், அட்ரஸ் கேட்டாங்க. அதனால் நான் என்ன சொன்னாங்க, உங்களுக்கு ஏதாவது தெரியுமான்னு சொல்லிட்டு, எனக்கு அவங்க வீடு தெரியாது, ஆனால் அவங்க கரெக்டாக ஏதாவது ஒன்று க்ளூ சொன்னால் நான் தேடி பார்க்குறதுக்கு சான்ஸ் இருக்குதுன்னு சொன்னேன். பிறகு அந்த பொண்ணுக்கு அட்ரஸே தெரியலை. ஆனால் வீட்டு நம்பர் மட்டும் ஆயிரத்தி மூணுன்னு சொன்னது. அதாவது வித்யா நகர் அப்படின்ற ஒரு இது ஊர் பேர் மட்டும் சொன்னுச்சு. அப்புறம் நாங்கள் எங்கே இருக்குது எல்லாம் இது பண்ணிவிட்டு அப்புறம் கடைசியாக மெஜஸ்டிக் பக்கத்தில் இருக்கிற வித்யா நகருக்கு நாங்கள் ஏழு பேருமே போனோம். பொ அந்த பொண்ணை கூட்டிகிட்டு நாங்கள் ஏழு பேருமே பெங்களூர் புறப்பட்டோம். அந்த பொண்ணை கூட்டிகிட்டு. பிறகு அந்த பொண்ணு வித்யா நகர்னு மட்டும்தான் சொன்னது. பிறகு நாங்கள் வித்யா நகர் மெஜஸ்டிக் பக்கத்தில் இருக்குதுன்னு சொல்லிட்டு அங்கே கூட்டிகிட்டு போனோம். அந் கண்டிப்பாக அந்த பொண்ணுக்கு எதுவுமே தெரியல தான். எனக்கும் அந்த பதினெட்டு வயசில் தெரியல, அதுபோல் அந்த பொண்ணுக்கும் தெரியல, பாவம். இப்போ அந்த பொண்ணு அதாவது வீட்டு நம்பர் மட்டுமே சொன்னது. சரி ஆயிரத்தி மூணுன்னு சொன்னுச்சு, அவ்வளவுதான். அப்புறம் நாங்கள் சுற்றி சுற்றி பார்த்தோம், எங்கேயுமே அவங்க சமுதாயத்து மக்கள் நிறைய பேர் இருந்தாங்க. ஏன்னா அவங்க சங்கமெல்லாம் வச்சுருப்பாங்க. அங்கெல்லாம் கூட போய் கேட்டோம், தெரியாது தெரியாது அப்படின்னாங்க. இவங்க அப்பா வந்து ஒரு ஊதுபத்தி தயார் பண்ணுற ஒரு கம்பெனி வச்சுருந்தாரு. அதை பற்றி சொன்னோம். அப்போ கூட யாருக்கும் சரியாக புரியலை. பிறகு ஒரு இடத்துல உட்காந்து கடவுளை நான் வேண்டிகிட்டு இருந்தேன், கடவுளை எப்படியாவது இவங்க அப்பா அம்மா வீடு கிடைக்கணும்னு சொல்லிட்டு. பார்த்தா கொஞ்ச நேரம் கழித்து அந்த பொண்ணு அப்படியே அம்மன் கோயிலில் தான் நான் வேண்டிகிட்டு இருந்தேன், ஒரு பொங்கல் வச்சிட்றேன் உனக்கு, அவங்க அப்பா அம்மா வீ இன்றைக்கி கிடச்சிட்டா அப்படின்னு சொல்லி அப்படியே நான் மனமாற வேண்டிக்கிட்டேன். நான் இன்னும் மிச்ச பேரும் வேண்டிக்கிட்டாங்க. அப்புறம் பார்த்தா அந்த பொண்ணு கொஞ்சம் ஒரு தூரமாக பார்த்து, பாருங்கள் பாருங்கள் அந்த கோயிலில் தான் நான் எப்போவுமே வருவேன் அப்படின்னு சொன்னது. பார்த்தா அங்கே ஒரு கோயில் விஷ்ணு கோயில் இருந்தது, பெருமாள் கோயில். அந்த கோயிலுக்கு தான் நான் எப்பவும் வருவேன்னு தூரமாக அந்த கோபுரத்தை காட்டி சொன்னிச்சு. அப்புறம் அப்போ நான் கெஸ் பண்ண, ஓ இந்த கோயிலுக்கு வருதா இருந்தால் நடந்து தான் வரணும், அப்போ இங்கே தான் ஏதோ வீடு இருக்குதுன்னு சொல்லிட்டு சரின்ட்டு அந்த பொண்ணை பாரு, எந்த இடம் பாரு பாருன்னு சொல்லிகிட்டு இருந்தது சொல்லிகிட்டு இருந்தேன் நான். அப்புறம் எல்லாருமே எங்கே இருக்குது சொல்லுமா ஏ அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க. நான் ஆயிரத்தி மூணுன்ற நம்பரை கூட பார்த்துட்டு பார்த்துட்டு வந்தோம். அப்புறம் பார்த்தா எங்கேயுமே எதுவுமே கிடைக்கல. கடைசியாக பார்த்தா ஆயிரத் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பதுன்ற நம்பர் மட்டும் இருந்துச்சு. சரி, அதுக்கு நெக்ஸ்ட்டு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று, தொண்ணூற்றி ஒம்பது, ஆயிரம் அப்படின்னு ஒரு நம்பர் ஒன் பை ஒன்னாக ஒரு ஒரு வீட்டுக்கும் இருந்ததுங்களா. ஆயிரத்தி மூணுன்ற ஒரு நம்பர் இருந்தது. அப்போது நான் இந்த வீடாக பாருன்னு, ஆமாம் ஆமாம் இந்த வீடு தான் சொன்னிச்சு. பார்த்தா அந்த வீட்டுக்கு போய் பார்த்தா வேறு யாரோ குடியிருந்தாங்க. அப்புறம் இல்லை எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் அது கொஞ்சம் யோசனை பண்ணி யோசனை பண்ணி எங்கள் நாகரத்னான்னு எனக்கு தெரிஞ்ச ஒரு அக்கா இருக்கிறாங்க, அவங்க வீடு அவங்க வந்து நாகரத்னான்னு சொன்னது. சரின்னு சொல்லிட்டு நாகரத்னாவை வா அப்படின்னு அங்கே இருக்கிறவங்களெல்லாம் கேட்டோம். அந்த நாகரத்னாங்கிறவங்க ஆனால் பார்த்தா கொஞ்சம் தூ அந்த லைன்லேயே ஒரு எதிர்ப்புறமாக நாகரத்னாங்கிற ஒரு பேர் பொறிச்சிருந்த ஒரு வீடு இருந்தது. சரின்னு சொல்லிட்டு நாகரத்னான்னு இருக்குது. அப்புறம் நான் கேட்டேன், இது நாகரத்னான்னு இருக்குது, இப்போ இதுவான்னு எல்லாருமே கேட்க ஆரம்பித்தோம். அப்புறம் ஆ இதுதான் இதுதான்னு சொன்னது. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு உள்ளே அவங்கள கூப்பிட்டு நாங்கள் கேட்டோம். அவங்களும் அந்த பொண்ணை பார்த்து பேசினாங்க. அவங்க அது அந்த பொண்ணு சொன்னது கரெக்ட் தான். அவங்க அப்பா அம்மா தெரியலங்க, எங்கே போனாங்கன்னு தெரியலன்னு மட்டும் அவங்க சொன்னாங்க. இங்கே இருந்தாங்க, எங்கே போனாங்கன்னு தெரியலன்னு சொன்னதுனால எங்களுக்கு கொஞ்சம் ரொம்ப மனசு கஷ்டமாக போயிடுச்சு. தெரிஞ்சவங்களுக்கும் தெரிஞ்சவங்களும் கிடச்சிட்டாங்க, ஆனால் அவங்க அப்பா அம்மா வீடு கிடைக்கலையேன்னு ரொம்ப கவலைப்பட்டோம். அப்புறம் சரின்ட்டு நாங்கள் கொஞ்சம் தூரம் அப்படியே அங்கேயே உட்காந்துட்டு இருந்து திரும்பி அந்த பக்கம் போகும்போது நாங்கள் கூட்டமாக ஏழு பேர் எட்டு பேர் சேர்ந்து அந்த ஒரு ஆள் வந்துருது வந்தார். அந்த லைனில் இருக்கிறவர் அவர்கிட்ட ஒரு மூணு நாலு எருமை மாடு வீட்டிலே வளர்க்குற மாதிரி இருந்தது, தெரிஞ்சது. அவர் சொன்னார், இந்த மாதிரி உங்களுக்கு அவர் அட்ரஸ் தானே வேணும், வாங்க நான் கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னாரு. சொன்ன உடனே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக ஆயிடுச்சு. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு அவர் வீட்டுக்கு போனோம். போயிட்டு வாங்க எனக்கு தெரியும் அவங்க வீடு அப்படின்ட்டாரு. அவர் வந்து அங்கே அந்த லைன்லேயே இருந்தவர், பாலெல்லாம் சப்ளை பண்ணுவார் போல இருக்குது, எருமை மாட்டு பால். அப்புறம் எங்களை ஒரு ஆட்டோவில் வச்சு நாங்கள் ரெண்டு ஆட்டோ பிடிச்சி, அவரும் அந்த தம்பியும் வந்தார். அவர் கூட நாங்கள் புறப்பட்டோம். ஏதோ ஒரு இடம் போனோம், போய் இறங்குனோம். அவங்க அப்பாவும் சித்தி வீடு, அந்த பொண்ணுடைய தங்கச்சி, சித்தியோட பொண்ணு எல்லாமே இருந்து.